ஹாய் நண்பர் அன்பீஸ், நிலம் வீடு வச்சுருக்கவங்களுக்கும் புதுசாக சொத்து வாங்க போகிறவங்களுக்கும் ஒரு சூப்பரான குட் நியூஸ் வந்திருக்கு. பொதுவாக ஒரு இடம் வாங்குகிறோம்னா விலங்க சான்று போட்டு பார்ப்போம். அதில் அந்த இடம் கைமாறின வரலாறு, அதாவது ஹிஸ்ட்ரி ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் பட்டா விஷயத்தில் அப்படி கிடையவே கிடையாது. கரண்ட்டாக யார் பெயரில் பட்டா இருக்கோ அதை மட்டும் தான் வந்து பார்க்க முடியும். ஆனால் இனிமேல் கவலைப்படாதீங்க, தமிழ்நாடு அரசு ஒரு புதிய அதிரடியான வசதியை கொண்டு வராங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா பட்டா வரலாறு, Patta History. ஆமாங்க, எப்படி விலங்கு சான்றிதழில் 30 வருஷம் வரலாற்றை பார்க்க முடியுதோ அதே மாதிரி இனிமேல் சொத்தோட பட்டா வரலாற்றையும் நம்ம ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலான்னா, இந்த நிலத்துக்கு முன்னாடி யார் பட்டா வச்சுருக்காங்க, எப்போ பட்டா பெயர் மாற்றம் நடந்துச்சு, எந்த அதிகாரியோட உத்தரவின்படி மாற்றம் செஞ்சாங்க, இது மாதிரி 2014ஆம் ஆண்டு வருஷத்துலேருந்து நடந்த எல்லா விபரத்தையும் நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். இதனால் நில மோசடி நடக்கிறது ரொம்பவே குறையும் எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. இந்த திட்டம் அடுத்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா சோதனை முயற்சியாக ஒரு தாலுக்காவில் மட்டும் தொடங்க போகிறாங்க. அதில் சக்ஸஸ் ஆச்சுன்னா சீக்கிரமாகவே தமிழ்நாடு முழுக்க இந்த வசதியை வந்து வந்துடும் சொல்லியிருக்காங்க. வெள்ளங்க சான்ற மாதிரியே இதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குறிப்பிட்ட கட்டணம் பே பண்ணி ஆன்லைனில் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீயாகவும் நீங்கள் எடுத்துக்க முடியும், ஃப்ரீயாகவும் செக் பண்ண முடியும். நான் ஒன்று அந்த QR கோடை வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகாது. அதாவது ஈஸி நீங்கள் பே பண்ணி வாங்குறப்போ மேலே வந்து ஒரு QR code show ஆகும், ஆத்தரைஸ்டு ஈஸின்னு ஷோ ஆகும். அது வந்து உங்களுக்கு வேணும்னா இதுவும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி எடுக்கணும். இல்லை நீங்கள் ஃப்ரீயாக பார்க்கணும்னா எப்படி நீங்கள் ஈஸி பார்க்குறீங்களோ அதே மாதிரி செக் பண்ணிக்கலாம். இந்த வசதி கொண்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் காய்ஸ். Thank you நண்பர் அன்பீஸ்.